Hi friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்றைக்கி வந்து ரெசிபி பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து பருப்பு பொடி, ஆந்திரா பருப்பு பொடி தான் இன்றைக்கி செய்ய போகிறோம் நம்ம. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட அந்த பருப்பு பொடி ரெசிபி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க, அளவுகளோட நான் வந்து நிறைய குவான்டிட்டியில் அரைக்கிறதுனால நான் அளவுகள் சொல்கிறேன். நீங்கள் அதுக்கு தக்கன கம்மியாக அரைக்கினாலும் அரைச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்மகிட்ட ஆர்டர் பண்ணி நீங்கள் கண்டிப்பாக வாங்கிக்கலாம். இந்த பருப்பு பொடி வந்து சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட, கொஞ்சம் நெய் விட்டு சாப்பிட சூப்பராக இருக்கும். வாங்க, அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு நம்ம பார்த்துடலாம். துவரம் பருப்பு 1 கிலோ எடுத்திருக்கேன். நல்லா சூப்பர் பருப்பு துவரம் பருப்பு. இங்கே வந்து கடலைப்பருப்பு 1 கிலோ. துவரம் பருப்பு 1 கிலோன்னா கடலைப்பருப்பு 1 கிலோ எடுத்துக்கணும். பாசிப்பருப்பு 1 கிலோ, பொட்டுக்கடலை 1 கிலோ. இங்கே வந்து வரமிளகா வந்து 250 கிராம் வரமிளகா சேர்த்துருக்குறேன். கருவேப்பிலை வந்து 100 கிராம் கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். சூப்பராக இருக்கும் பொடிக்கு வந்து. அதே மாதிரி 100 கிராம் சீரகம், 50 கிராம் மிளகு, 300 கிராம் உப்பு, பெருங்காயம் வந்து 50 கிராம், பூண்டு இடித்த பூண்டு வந்து நல்லா இந்த மாதிரி இடித்த பூண்டு ஒரு 100 கிராம் சேர்த்துக்கோங்க. நல்லா பூண்டை வந்து நல்லா காய வச்சிடணும். நான் வறுத்து இப்போ காய வச்சுருவேன். எல்லாமே காய வச்சு தான் நம்ம அரைக்க போகிறோம். இவ்வளோதான் நம்ம பருப்பு பொடிக்கு தேவையான பொருட்கள். வாங்க, இதை எப்படி வறுத்துடலான்னு பார்த்துடலாம்.
அப்படியே ஃபோட்டோ ஸ்டில்லர் அதில்.
ஒன்றுன்னா நம்ம வந்து நல்லா பொன்னிறமாக நல்லா வறுத்தெடுத்து கருகு விட்டுறக்கூடாது. கருகு விடாமல் வறுத்து எடுத்துடலாம். எல்லாமே துவரம் பருப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்துக்கலாம். இப்போ வந்து இந்த அளவுக்கு நம்ம வறுத்தோம்னா ரொம்ப கருகு விட்டுறக்கூடாது. நல்லா மணம் வரணும். நல்லா மணம் வர்றதுக்கப்புறம் பருப்பு வந்து இப்போ பாருங்கள் உதிரியாகிடுச்சு வருங்க. வந்து கொஞ்சம் ஈரப்பதமில் இருக்கும். நம்ம வறுக்க வறுக்க பருப்பு இருக்குது. எல்லா பருப்பும் இப்போ வந்து துவரம் பருப்பு வறுத்துட்டு பார்ப்போம். இந்த மாதிரி எடுத்து நம்ம இப்போ கொட்டிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கடலைப்பருப்பு வறுத்துடலாம். கடலைப்பருப்பு அதேமாதிரி 2 பேஜாக போட்டு வறுக்கலாம். துவரம் பருப்பு கலர் மாறக்கூடாது. இந்த அளவுக்கு நம்ம வறுத்துடணும். அந்த மணம் நல்லா வரணும். ரொம்பவும் வறுக்கக்கூடாது, ரொம்ப கருகு விட்டுறக்கூடாது, வறுக்காமே எடுத்துடக்கூடாது. பருப்பு பொடிக்கு வந்து நல்லா எல்லா பருப்பும் நல்லா வறுத்துடணும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு வறுத்துடணும். இப்போ எடுத்துடலாம் கடலைப்பருப்பை. கடலைப்பருப்பு துவரம் பருப்பு வறுத்தாச்சு. இப்போ பாசி பருப்பு வறுத்துக்கலாம். அதே மாதிரி 2 டைம் போட்டு வறுத்துக்கலாம். நல்லா வறுத்தாச்சு. இந்த மாதிரி வறுத்துடணும். இப்போ எடுத்துடலாம். பொட்டுக்கடலை அது மாதிரி பொட்டுக்கடலை வந்து கொஞ்சம் சூடானா போது ரொம்ப வறுக்க வேண்டாம். லைட்டாக சூடான பிறகு நம்ம எடுத்துடலாம். கொட்டிடலாம். மிளகு, ஜீரகம், இதில் பெருங்காயத்து போடக்கூடாது. பெருங்காயத்தை தனியாக சூட்டில் வறுக்கணும். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ எடுத்துடலாம். போதுங்க, ரெண்டும் வறுக்கலாம். இப்போ வந்து பெருங்காயம் நல்லா வறுத்து அது கூட உப்பு போட்டுடலாம்.
நல்லா வந்து நல்லா காய வச்சு அள்ளி வச்சுருக்கிறேன். நல்லா வறுத்துட்டு அப்படியே நம்ம இதுக்குள்ளே சேர்த்துடலாம். பூண்டு கொடுப்பா நம்ம தட்டி வச்சுருக்குது. இதை நல்லா வந்து வறுத்துட்டு வெயிலே தனியாகவே உணர வச்சிடணும். ஏன்னா பூண்டு வந்து கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கும். நல்லா வறுத்துட்டு இதவே தனியாக எடுத்து நம்ம வெயிலில் காய வச்சுட்டு அரைக்கிறப்ப ஒன்றா போட்டு அரைச்சிக்கலாம். நல்லா வறுத்தாச்சு, இப்போ எடுத்துடலாம். வரமிளகா சேர்த்துடலாம். வரமிளகா கொஞ்சமாக போட்டு வறுத்துடலாம். 150 எல்லாமே அது வறுத்தாச்சு பருப்பெல்லாம். இப்போ நல்லா வந்து இப்போ வந்து வரமிளகாயும் கருவேப்பிலையும் ஒன்றா போட்டு நம்ம காய வச்சிடலாம். பூண்டு தனியாக காய வச்சிடலாம். நல்லா காய்ஞ்சதுக்கப்புறம் மிஷினுக்கு அரைக்கி கொடுத்து விடலாம். அழுகாதவங்களுக்கு கூட அழுக வச்சிரு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மிளகா வந்து அந்த அளவுக்கு காட்டும். இப்போ எல்லாமே வறுத்தாச்சு. நம்ம காய வச்சுட்டு அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். நமக்கு வந்து பருப்பு பொடி ரெடியாகி வந்துருச்சு. பருப்பு பொடி வந்து மிஷினில் கொடுத்து நல்லா கொரகொரப்பாக எப்படி சூப்பராக வந்து இது வந்து சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட கொஞ்சமாக நெய் விட்டு சாப்பிட சூப்பராக இருக்கும். இதில் நம்ம எல்லாமே பருப்பு வகை நல்லா பாசிப்பருப்பு, உளுந்து, பொட்டுக்கடலை எல்லாமே போட்டிருக்கோம். பெருங்காயம் எல்லாம் போட்டிருக்கனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டெல்லாம் போட்டு செஞ்சுருக்கோம் பருப்பு பொடி. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆந்திரா பருப்பு பொடி ரொம்ப பிரமாதமாக இருக்கும். நம்ம யோகாஸ் மசாலா ஆந்திரா பொடி வாங்கிக்கோங்க. பருப்பு பொடி சூப்பராக இருக்கும். இதை சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நெய் ஊற்றி இல்லாட்டி நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடுங்க. பசங்களுக்குலாம் ஸ்கூலுக்கு வந்து சாதத்தை ரொம்ப லேட் ஆயிடுச்சுன்னா டக்குன்னு ஒரு சாதம் வடிச்சோமா, 2 ஸ்பூன் பொடி போட்டோம்னா கொஞ்சம் நெய் கிளறி விட்டோம்னா சூப்பராக பசங்க சாப்பிட்டு வருவாங்க. ஆரோக்கியமானதும் கூட. கண்டிப்பாக வந்து நமக்கு பருப்பு பொடி வேணும்னா நம்ம யோகாஸ் பருப்பு பொடியை வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. நம்ம சேல்ஸுக்கு வந்து விற்றுட்ருக்கோம். எல்லா உடம்புக்கு ஆரோக்கியமான பொருள் எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு ஒன் நம்பர் ஒன் குவாலிட்டியில் தான் நாங்கள் போட்டு செஞ்சு வீட்டு முறைப்படி நாங்கள் செஞ்சு தந்துட்டுருக்குறோம். கண்டிப்பாக உங்களுக்கு வேணும்னா யோகாஸ் மசாலாவில் ஆர்டர் பண்ணுங்கள். எல்லா வகையான பொடியும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுத்துருவோம், நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு வீட்டுக்கே வந்துடும் நம்ம பொடி ஐட்டம் எல்லாமே. இப்போ சூப்பரான ஆந்திரா பருப்பு பொடி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வந்து யோகாஸ் மசாலா ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக இருக்கும். கண்டிப்பாக ஒவ்வொரு வீடியோவும் சொல்கிறது தான், நம்ம யோகாஸ் மசாலா அவ்வளோ நல்லது, உடம்புக்கு ஆரோக்கியமானது, எல்லாமே வீட்டு முறைப்படியில் செஞ்சு தந்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஆரோக்கியமாகவும் இருக்கும், யோகமாகவும் இருப்பீங்க. கண்டிப்பாக யோகாஸ் மசாலா வாங்கி சாப்பிடுங்க. நாளைக்கு ஒரு வேற ஒரு டிஷ்ஷில் சந்திக்கலாம் friends. Bye friends, thank you.